வணக்கம் அக்கா, நான் உங்கள் தோழி. பார்த்தீங்களா, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா, இது வந்து முந்திரி பழ தோட்டம். அண்ணா ஃபேமிலி எல்லோரும் வந்திருந்தாங்களா, அதனால் நாங்கள் திருச்செந்தூருக்கு போகணுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்த வர வழியில் இந்த தோட்டத்தை பார்த்து எனக்கு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்து எங்கள் வீட்டுக்காரங்கக்கிட்ட எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்க உடனே இறங்கி என்னை கூப்பிட்டு போனாங்க. அங்கே இந்த ரெண்டு பசங்க மலையில் நிறையா அழிஞ்சு போயிருக்கும் போல் இருக்குது, அதை எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்களா. அப்போ நான் போயிட்டு அதை பறிச்சுக்கிட்டுமாம்மா அப்படின்னு கேட்டேன். பறிச்சுக்கோங்கன்னாங்க. அதில் நேரடியாக மரத்துலேருந்து பறித்து சாப்பிடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சா. நான் உடனே என்ன பண்ணேன், அங்கே போய் பறித்தேன். பறிக்கும்போதே அவ்வளோ அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பறித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அவங்க ஒரு பழம் அவங்க ரெண்டு ரூபான்னு கொடுத்தாங்க. நாங்கள் அதை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். வாங்கிட்டு வண்டியில் போகும்போது ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நல்லா காலி பண்ணிட்டு போனோம். சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே, இது மறக்கவே முடியாது. அங்கே பாருங்கள், அந்த பசங்ககிட்ட அதில் வந்து முந்திரி இருந்துச்சா, அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து இதை கொஞ்சம் பிச்சு கொடுமான்னு கேட்டேன். அந்த பொண்ணு உடனே எனக்கு பிச்சு கொடுத்தா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Thank you நண்பர்களே. பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.